ஃப்ரெண்ட்ஸ், மாஸ்டர், காட்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை கூறி, பத்ரிஜி நமக்கு வழங்கிய விஞ்ஞான விளக்கம் பகவத்கீதை இதை பற்றி அதை கூற இங்கு வந்துள்ளேன். பிதாமகா பத்ரிஜி நம்மை போன்ற பிரமிட் ஆசான்களுக்காக நல்ல தெளிவை நமக்கு தருவதற்காக இந்த பகவத்கீதை பற்றிய விஞ்ஞான விளக்கத்தை நமக்கு தந்துள்ளார். முதலில் அது அவருக்கு கோடான கோடி நன்றி. சிறப்பான ஸ்லோகங்களை தேர்ந்தெடுத்து எப்படி சபரி ராமனுக்கு நல்ல பழங்களை தேர்ந்தெடுத்து கொடுத்தாலோ அப்படி நமக்கு அவர் நல்ல, அதில் நம்ம படித்து எல்லாமே நல்ல ஸ்லோகங்கள் தான். அதுல எது மிக மிக சிறப்பாக நாம் கருத வேண்டிய, நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஸ்லோகங்களை விஞ்ஞான விளக்கத்தோட நமக்கு தெளிவாக விளக்குகிறார் பத்ரிஜி. ஒவ்வொரு பிரமிட் ஆசானும் இந்த தியானத்தினுடைய தன்மையையும் பெருமையையும் தீவிரத்தையும் அதனுடைய அவசியத்தையும் உணராமல் வாழ்வது தவறு என்பதை இங்கு சுட்டிக்காட்டவே அவர் இந்த செய்கையை செய்துள்ளார். இதை அறிந்து கொள்ள வேண்டும். இது எப்படி என்றால், இதை இந்த பகவத்கீதையை சொல்ல வந்தவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அவர் புல்லாங்குழலில் வேணுகானம் வரும். இந்த ஞா அவருடைய தியான அனுபவத்தாலும் அறிவாலும் ஏற்பட்டது இந்த பகவத்கீதை. அது அதனால் அவர் பகவானால் பாடப்பட்ட பாடல்கள் என்று போற்றப்படுகிறது. அந்த இதை அவர் பாடினார் ஒழிய அதை எழுத்தில் கொண்டு வந்தவர் பகவான் வேதவியாசர் அவர்கள். இருவரும் பரமாத்மாக்கள். அவர்களுக்கு முதலில் அதற்கு நன்றியை கலந்த வணக்கத்தை கூறி இதை ஆரம்பிப்பது மிகச் சரியாக இருக்கும். அதை நாம் செய்யலாம் தோழர்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மகா யோகீஸ்வரர்களில் ஒருவர். யதா யதாஹி தர்மஸ்ய என்ற சொல் எப்படி என்றால், பூமியில் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்கும் போதெல்லாம் மகா யோகீஸ்வரர்கள் எல்லாம் பூமியில் அவதரித்து இந்த மானிட இனத்தை காப்பாற்றுவதற்காக வருவார்கள். அப்பொழுது என்ன நடக்கும் என்றால், சத்தியத்தை கைவிட்டு தர்மத்தை கைவிட்டு அசத்தியத்தை அதர்மத்தை கையில் எடுத்து அதர்ம காரியங்களை செய்து கெட்ட கர்மாக்களை சேகரித்து துன்பத்தில் துன்பத்தில் ஆழ்கின்றன.
அம்மா.
அம்மா கே கேக்குதம்மா?
கேக்குதுங்கம்மா, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
மக்கள்
விட்டு விட்டு கேக்குதுமா, விட்டு விட்டு கேக்குது.
விட்டு விட்டு கேக்குதா? நான் இங்க சரியா தானம்மா சொல்றேன். என்னம்மா மிஸ்டேக் அதுல?
எங்கன்னு தெரியல, ஆனா விட்டு விட்டு கேக்குது.
ஆஹ் இப்ப கேக்குதுங்கம்மா, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
ஆ துயரத்தில் ஆழ்கிறார்கள் மக்கள். அதிலிருந்து அவர்களை மீட்டு மா மானிட குலம் தழைக்கிறதுக்காகவே யோகீஸ்வரர்கள் வருகிறார்கள். இது பல யுகங்களா நடக்கிற சமாசாரம் தான். பூமி அழிய போற நிலையில யோகீஸ்வரர்கள் வருவதும், பூமியை காப்பாற்றுவதும், மறுபடியும் அடுத்த நிகழ்ச்சியில் மறுபடியும் இன்னொரு யோகீஸ்வரன், இப்படி பல்லாயிரக்கணக்கான யோகீஸ்வரர்கள் வந்து நம்மை காப்பாற்றி உள்ளார்கள். இனியும் அப்படித்தான் நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதில் ஒரு மகா யோகீஸ்வரராக ஸ்ரீ கிருஷ்ண பகவான் வந்து நமக்கு இந்த பகவத்கீதையை சொல்கிறார். இது என்னவென்றால், பிரம்மத்தை கற்றுக்கொள்ளும் பிரம்ம வித்தியையும் மனசை கட்டுப்படுத்தும் யோகம் நிறைந்த யோக சாஸ்திரத்தையும் சேர்ந்த ஒரு உபனிஷம் தான் இந்த பகவத்கீதை என்று வேதவியாசர் கூறுகிறார். அதை நம் மனதில் ஏற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் இதை பார்க்க வேண்டும். இதை பார்ப்பதற்கும் ஒரு அறிவு வேண்டும். இந்த பகவத்கீதையை மேலோட்டமா படிச்சா நமக்கு அர்த்தம் புரியறது கஷ்டம்ன்றாரு வியாசர். என்னன்னா, இதுல சில வார்த்தைகளை அவர் எடுத்து காட்டுறார். மம, மாம், மயா என்ற வார்த்தைகள் எல்லாம் வரும் இடத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்வதாக அதில் கூறப்படுகிறது. நாம் அப்படி எடுத்துக்கொள்ளாமல் நாம் எல்லோரும் ஒரே ஆன்மா என்ற கிருஷ்ண தத்துவத்தை புரிந்து கொண்டு, கிருஷ்ணர் இல்லை, நாம் இந்த ஆன்மாதான் என்ற கணக்கில் அதை பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் பகவத்கீதையை கிருஷ்ணர் சொல்லும் அர்த்தம் நமக்கு எளிதாக தெளிவாக விளங்கும். அப்பொழுது அதை மேற்கொள்வது நமக்கு சுலபமாக இருக்கும் என்று கூறுகிறார். அதே நேரத்தில் அகம் என்று வரும் இடத்திலெல்லாம் பகவான் கிருஷ்ணரையும் அல்லது வேத வியாசரையும் அல்லது அவர்கள் போன்ற வேறு ஏதாவது பரமாத்மாக்கள், இவர்களெல்லாம் பரமாத்மாக்கள், இவர்களை போன்ற வேறு ஏதாவது பரமாத்மாக்களும் இருக்கும் இடமாக நாம் அதை கருதி படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இதன் பொருள் விளங்கும் என்கிறார். போர்க்களம் புகுந்த அர்ஜுனன் எதிரணியில் உள்ளவர்களை பார்க்கிறார். பெருமையாக மகிழ்வாக வந்தவர் அவர்களை பார்த்தவுடன் அதிர்ச்சிக்கு ஆளாகிறார். ஏனென்றால் எதிரணியில் இருப்பவர்கள் அவருடைய உறவினர்கள், அவருடைய நண்பர்கள், அவருடைய சுற்றத்தார்கள், இப்படி அனைவரும் இருக்கிறத பார்த்து ஒரு நிமிஷம் கலங்கி போய் நிற்கிறார். ஐயோ, இவர்களை கொன்று அந்த இரத்த ஆற்றில நான் அரியணை ஏற வேண்டும், இது எனக்கு தேவையில்லை, இதுக்கு நான் பிச்சை நிலைக்கு சென்றாலும் பரவாயில்லை என்று தன் கையில் உள்ள காண்டீபத்தை நழுவ விடுகிறார். நான் போர் செய்ய மாட்டேன் கிருஷ்ணா, எனக்கு வேண்டாம் இத்தகைய கொடுமையான போர் என்று அறிவிக்கிறார் அர்ஜுன். கிருஷ்ணர் சிரித்து, எதற்காக?
இவர்களெல்லாம் என் உறவு உறவினர், இவர்களை அழிப்பதா என்னுடைய வேலை அப்படின்னு. இவர்கள் உன் உறவினர்கள், நீ இவர்களை அழிக்கிறாய் என்கிறாய். சரி, எந்த அளவில் இவர்கள் இறந்து இறந்து போவார்கள் என்று நீ எந்த நிச்சயத்தில் சொல்கிறாய்? நான் சொல்கிறேன், இவர்கள் அழிவ அழிய மாட்டார்கள், திரும்பி வருவார்கள். அதுதான் இவர்கள் வேலை. இவர்கள் எல்லாம் ஆன்மாக்கள் என்பதை நீ உணராததால் நீ நரன் என்ற நிலையில் இருந்து துயரத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறாய். இல்லையப்பா, இந்த மாதிரி நீ பேசக்கூடாது, இந்த மாதிரி நினைக்கக்கூடாது. நீ தர்மத்தை நிலைநாட்ட இங்கு போர் செய்ய வந்துள்ளாய். உன் வேலையை நீ செய். உனக்கு நான் வியாசர் போன்றவர்கள் எல்லாம் யோ உன்னுடைய லோ க்ஷேம யோக க்ஷேமத்துக்கு நாங்கள் எல்லாம் உதவி செய்கிறோம். நீ உன் வேலையை செய். நீ இதிலெல்லாம் ஈடுபட்டு மனசை தளர விடாதே. முதலில் மனதை உறுதியாக்கு அர்ஜுனா. நீ அதுக்கு முதல் யோகியாக வேண்டும், ஒரு தியானியாக வேண்டும். தியானிப்பவர்கள் தியானத்தை ஏற்று அதை கை கொண்டு மனதில் இருத்தி தியானம் செய்வார்கள். அந்த தியானம் அவர்களையே காப்பாற்றும். தியானிகள் தியானத்தை காப்பாற்றினால் அவர்கள் கை கொண்ட தியானம் அவர்களை காப்பாற்றும். அந்த வேலையை நீ செய்து நீ நரன் என்ற நிலையிலிருந்து நாராயணன் என்ற உயர்நிலைக்கு உயர்ந்தால்தான் உனக்கு இந்த உண்மை விளங்கும். நான் எல்லா காலத்திலும் இருப்பேன் அர்ஜுனா, நீயும் எல்லா காலத்திலும் இருப்பாய். நீ அழிந்து விடுவார்கள் என்று நினைக்கிற இவர்கள் யாவரும் எல்லா காலத்திலும் இருப்பார்கள். ஏனென்றால் நாம் அனைவரும் ஆன்மாக்கள். அந்த நிலையை அறிய ஆத்ம ஞானம் வேண்டும். அதற்கு தியானம் செய்ய வேண்டும். அந்த ஆத்ம ஞானம் அடைந்த பிறகு நீ இதையெல்லாம் அழிந்து போகும் உயிர்கள் என்று வருந்த மாட்டாய். இது க்ஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய உடல் தத்துவத்தை சேர்ந்தது. க்ஷேத்திரஜன் என்பது ஆன்மாவை குறிப்பது. அது எல்லா சரீரங்களிலும் இருக்கும், எல்லா காலங்களிலும் இருக்கும், எல்லா இடத்திலும் இருக்கும். அதுதான் ஆன்மாவின் தன்மை. ஆன்மா அழிவற்றது. அதை யாராலும் அழிக்க முடியாது. அழிக்க பார்த்தாலும் அது அழியாது. அதுதான் ஆன்மா. ஒரே ஆன்மாதான் எங்கும் நிறைந்துள்ளது என்ற உண்மையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும்போது நீயும் ஆன்மா என்ப என்ற நிலையில் நீயும் இருப்பாய், இவர்களும் இருப்பார்கள். அப்புறம் உனக்கு அவர்கள் இறப்பார்கள், அவர்கள் அழிந்து போவார்கள் என்று எப்படி சொல்ல மனசு வருகிறது? உனக்கு தெரியாததா? நான் யோகியாகி அந்த நிலையிலிருந்து பார்க்கிறேன், நீயும் யோகியானால் நீயும் அந்த நிலையிலிருந்து பார்ப்பாய். முதலில் அதற்கு தியானம் செய். கடும் பயிற்சி விடாது செய்தால்தான் உனக்கு அந்த தெளிவு கிடைக்கும். இல்லாவிட்டால் இதே அளவில் தான் நீ செயல்பட்டு கொண்டிருப்பாய்.
இந்த ஆத்மா இருக்கிறதே, இந்த பூமிக்கு அது வருவதும் போவதுமாக இருப்பதால் தான் அதுக்கு இந்த மாதிரி இது விஷயங்கள் எல்லாம் நடக்கின்ற துயரத்தில் ஆழ்கின்ற. என்னன்னா அது எதுக்காக பிறவி எடு போய் போய் வந்து பிறவி எடுக்குன்னா கதாகதம் என்கிறார். அது அந்த கதாகதம் எப்படி ஏற்படுகிறது என்றால் ஆன்மாவை பற்றி தெரிந்து கொண்டால்தான் ஆன்ம ஞானத்தை பற்றி புரிந்து கொள்ள முடியும். நாம் இந்த பூமியில் வந்திருக்கும் பொழுது திரேக தர்மம், லோக தர்மம், லோக தர்மம்னா சமுதாய தர்மம், ஆன்ம தர்மம் என்று மூன்று தர்மத்தை நாம் கை கொள்ள வேண்டிய அவசியமாக இருக்கிறது. அதப்படி சமுதாய தர்மமும் திரேக தர்மமும் இணைஞ்சிருக்கிறதுனால அதை பத்தி கவலை இல்லை. அவங்களுக்கு அது தெரிஞ்சு அவங்க வாழ்றதுனால ஒண்ணுக்கு ஒண்ணு அவங்க அந்த சமுதாயத்துல நடக்கிற அறு ஆறு தீய குணங்களை கை கொள்வதனால் அது அங்க எல்லாரும் செய்யறதுனால இவங்களுக்கும் அது செஞ்சு அப்படி அந்த கஷ்டத்துல ஆழ்றாங்க, ஆழ்வா அப்படி அழுந்தி போறாங்க இந்த ஆத்மாக்கள். இவர்கள் தான் ஆன்மா என்று உணராத நிலையில் செய்ய செய்யும் செயல்கள் இவையெல்லாம் அகர்மா என்பார்கள். அதம் அதம் அதர்ம செயல்கள், தர்ம செயல்கள் அல்ல. நியாய ஞானம் உள்ளவன் செய்யும் செயல்கள் அனைத்தும், எண்ணும் எண்ணம் அனைத்தும், செய்யும் செயல்கள் எல்லாவற்றிலும் தர்மம் தான் இருக்கும். ஞானமற்றவன் செய்யும் செயல்களில் அதர்மம் நிறைந்திருக்கும். அது அந்த ஆறு தீய குணங்கள். அதன் மூலம் நாம் கர்மாக்களில் அழுந்தி திருப்பி திருப்பி பிறப்பெடுத்து அது அவசப்படுவோம். ஆனா அந்த பிறப்புகளை மேல போய் அந்த ஆத்ம ஞானத்துக்காக போய் வர அந்த உயிர்கள் அதை தெரிந்து அது பிறப்பெடுத்து நாம் அந்த ஞானத்தை அடைய வேண்டும் என்று வருகிறது. அதற்காக பல பிறவி எடுத்து பல பாடங்களை கற்று கற்று இறுதியாக ஞானம் அடைந்த முக்தி நிலையை அடையும் பொழுது தான் தான் ஆத்மா என்ற நிலை அது தெரிந்த போது அதுக்கு பிறப்பு நின்று போய்விடுகிறது. அதனால் பிறப்பே இல்லாத ஆத்மாவுக்கு திரேக தர்மம் எங்கிருக்கும், சமுதாய தர்மம் எங்கிருக்கும்? ஆன்மா தர்மத்தை கடைபிடிப்பதால் அதுக்கு எந்த தர்மமும் கிடையாது. சுத்த ஸ்வரூபமாக ஒளி மயமாக அது விளங்கும். அந்த ஆத்மா ஸ்வரூபத்தை நாம் தரிசனம் செய்தால் நமக்கு பிறப்பு இறப்பே கிடையாது என்பது இங்கு விளங்குகிறது. ஆகையால் நான் எல்லா காலத்திலும் இருப்பேன் என்பதை உணர்ந்து என்னை பார்க்கிறவனை நானும் பார்க்கிறேன், அவனும் என்னை பார்க்கிறான். இதுதான் எல்லாம் எல்லாம் ஒரே ஆத்மாக்கள், ஒரே ஆத்மா தான். இந்த இத்தனை பேருக்கு இத்தனை துண்டு துண்டா இருக்கிறதுனால ஜீவாத்மாவெல்லாம் தான் ஜீவாத்மா நினைச்சுக்கின்னு செய்யற வேலைங்களை ஆத்ம தத்துவத்தை உணர்ந்துட்டா அந்த பேராத்மா தான் நாம, பரமாத்மா தான் நாம, அதனுடைய ஒரு சிறு துகள் தான் நாமன்றதை உணர்ந்து சந்தோஷமா எல்லாம் ஒன்னா சேர்ந்து வாழும். அப்ப ஒண்ணுக்கு ஒண்ணு தீங்கு நினைக்காது. தீங்கு நினைச்சா எனக்கு தானே நான் நினைச்சுக்கிறேன், நீனு தனியா நினைக்கவே முடியாதே. அப்ப எனக்கு பசி வந்தா உனக்கு பசி வராதா, உன் பசிக்கு நான் தின்ன முடியுமான்றதெல்லாம் இந்த லௌகீகத்துல உழல்றவங்களுக்கு தான்.
ஆத்மா சுரூபமா இருக்கவனுக்கு, எல்லாத்தையும் கடந்து போறவனுக்கு இதை வந்து ஒரு வேடிக்கையான நோக்கோட பாக்குற மனோபாவம் தான் ஏற்படும். இதுல அழுந்த மாட்டான், அவதிப்பட மாட்டான். அவன் க்ஷேத்திரஜன். க்ஷேத்திரம் என்றால் உடல், உடல் பாவத்தில் அது இருக்கும். அதன் உள்ளே இருக்கிறது அந்த ஆன்மா, அதுதான் க்ஷேத்திரஜன். அதுதான் இந்த தர்ம செயல்களை எல்லாம் செய்கிறது. எப்படி பானைகள், மண்ணால் செய்யப்பட்ட பானைகள் எல்லாம் மண் தான் இருக்கிறது, தங்கத்தால் செய்யப்பட்ட நகைகளில் எல்லாம் தங்கம் தான் இருக்கிறது. அது போல இத்தனை சொரூபமா இருக்க நமக்குள்ள எல்லாம் அந்த ஒரே பரமாத்மா தான் நிறைஞ்சு ஜீவாத்மா என்ற பகுதியாக வேலை செஞ்சு கொண்டிருக்கிறது. ஒண்ணுதான் அது. அத்தனை தோற்று தோற்றமா மாயையால நமக்கு உருவாகி காமிக்கிறது. ஒண்ணுதான், உலகம் பூரா ஒன்னே ஒண்ணுதான் இருக்குது. அதுதான் இத்தனை செயலை செய்யுது. இந்த உண்மையை நீ புரிஞ்சிட்டியானா நீ இந்த தள்ளாட்டத்துல மன தளர்ச்சியில துவண்டு போய் இருக்க மாட்ட. இப்ப புரிஞ்சிடுச்சுன்னா நீ அதுக்கு போராடு, தர்மத்துக்காக போராடு. தர்ம செயலை நிலைநிறுத்தத்துக்கு அதர்மத்தை அழிக்கிறது தவறு இல்லை, அது உன்னுடைய வேலை அல்ல, அது உன்னுடைய கடமை. கடமையை செய், பலனை எதிர்பாராதே. உன்னை கடமையைத்தானே செய்ய சொல்கிறார்கள். பலன் எதிர்பார்க்கறதுக்கு நீ உடல் தத்துவத்துல இறங்கிடுற. மறுபடியும் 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 போராடி உயர்ந்த நிலைக்கு வா அர்ஜுனா. நீ வந்து எப்பேற்பட்ட நீ வந்து ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ. நீ நீ உன் வழியிலேயே வர. நீ வந்து போர் செஞ்சு உயிரை விட்டியனா சொர்க்கத்துக்கு போவ, அங்க உள்ள சுகானுபவங்களை அனுபவிப்ப. உயிரை விடாம ஜெயிச்சிட்டியானா நீ என்ன, நீ தான் ராஜ்யாதிபதி. அவன் ராஜ்யம் தரமாட்டேன்றதுனால சண்டையாச்சு, ராஜ்யாதிபதி ஆயிடுற. அப்போ ஒரு அரசனுக்குரிய சுகபோகங்களை அனுபவிப்ப. எப்படி இருந்தாலும் உனக்கு லாபம் தானேப்பா. நீ செய்யறதுல என்ன தப்பு? அதை நான் விஞ்ஞான விளக்கமா இங்க சொல்றேன். என்னன்னா உயிருக்கு எந்த துன்பமும் கிடையாது அந்த ஆத்மாவுக்கு. ஏன்னா அது அழிவற்ற நிலையில இருக்க தெய்வ சொரூபம். அது அது அதனாலதான் எல்லாம் இயங்குதுன்றதை தெரிஞ்சுக்கினா எதுவுமே இங்க நிலை இல்லாதது என்ற நிலையான தத்துவம் உனக்கு புரிஞ்சிடும். அப்புறம் உன் வாழ்க்கை எந்த மாதிரி இருக்கும் நீயே பார்த்துக்கோ. நாம ச சாறை விட்டு சக்கை எடுக்கிற வேலையை தான் செய்யறோம். உள்ள உள்ள ஆழ்ந்த அந்த உள்ளார்ந்த அர்த்த தத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றார் கிருஷ்ணர். இது எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் பாருங்க. நம்ம உடல் அளவுலதான் எல்லாரும் செயல்பட்டுக்கின்னு இருக்கோம். அது தப்பு இல்லை, அது செஞ்சுதான் ஆகணும். அது கர்ம யோகன்ற யோகத்துல வருது. ஆனா பற்றற்ற நிலையில அதை எல்லா பத்தியும் செய்து விட்டு நம்ம ஒரு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு பகைவன் வீட்டுக்கு போறான், போ போவாதுன்றவனுக்கெல்லாம் தைரியமா போவாங்க. நாலு மிளகை கையில வச்சுக்கணுவாங்க. அந்த இது இல்லை. அவன் எது கொடுத்தாலும் அதை தூய்மையான மனத்தோட கையில வாங்கி கிருஷ்ணார்ப்பணம் சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்லி அந்த கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு அவர்கள் சாப்பிட கடவுள்னு அவங்க சொல்றது. அது இப்போ நமக்கு தெரிஞ்சிடுச்சு, அது அந்த பிரபஞ்சம் தான் எங்கும் நீக்கமர நிறைஞ்சிருக்க அந்த சுரூபம் தான் நமக்குள்ளேயும் இருக்குதுன்றது தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த காலகட்டத்துல அந்த மாதிரி பேர் சொல்லி அவங்க அந்த பிரபஞ்சத்தை தான் ஆராதிச்சாங்க. அது அதுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது. கடவுளா தான் அதை பாக்குறாங்க. அந்த அது அது அந்த நம்பிக்கைக்குரிய ஆஹ் ஒரு வரத்தை பிரசாதத்தை அவங்களுக்கு கொடுக்குது. அவங்களுக்கு அங்க அந்த தீய நடந்தா கூட அவங்கள ஒண்ணும் செய்யாது. விஷத்தை கலந்து கொடுத்தாலும் அவங்களுக்கு அந்த விஷம் வேலை செய்யாது. அப்படிப்பட்ட ஞானிகளாக அந்த காலத்துல வாழ்ந்த எல்லா ஆத்மாக்களும் வாழ்ந்துட்டாங்க பூமியில. அதர்மம் தலை தூக்கும் போது ஞானிகள் குறைஞ்சு அழிஞ்சு போயிடுறாங்க. அஞ்ஞானம் மிகுந்த சாதாரண குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுற கர கர்மாக்கள் செய்யற ஆத்மாக்களை தான் நம்ம இருந்திருக்கிறோம். நம்ம ஆத்மாக்கள்ன்ற உணராத அஞ்ஞான நிலையில இருக்கிறதால இதெல்லாம் ஏற்படுதுன்ற இந்த இடத்துல ஒண்ணு ஒரு இது சொல்றேன். ஆஹ் புதுச்சேரின்னு வாங்க அந்த காலத்துல, இப்ப பாண்டிச்சேரின்றது. அந்த இதுல நம்ம சுதந்திர போராட்ட காலம். அப்போ பாண்டிச்சேரியில ம மகான் அரவிந்தர் இருந்திருக்காரு, அன்னை மீராலாம் இருந்திருக்காங்களா அந்த இது. அவரு சுதந்திர போராட்டத்துக்கு நான் நாட்டுக்கு எதிராக துரோகம் பண்ண தீவிரவாதின்ட்டு ஆங்கிலேய அரசாங்கம் அவர் மேல குற்றம் சாட்டி அவருக்கு தூ தூக்கு தண்டனை கொடுக்குமாறு இவங்களுக்கு சிபாரிசு பண்ணி அந்த குற்றத்தை விசாரிச்சு தண்டனை கொடுக்க கோர்ட்டுக்கு கொண்டாந்து அவங்க அவரை விட்டுட்டு சொ சொல்லிட்டு போயிடுது. கோர்ட்டார் இவர்களை கே இவரை பார்த்து உங்க உங்களை பத்தி சொல்லுங்க, எதுக்காகன்னு கே கேக்குறாங்க. அவர் ஒண்ணுமே சொல்லல. சுத்தி எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆழ்ந்த தியானத்துல இருக்காரு. என்னன்னா அவர் கண்ணுக்கு பாக்குறதெல்லாம் மண்ணை பார்த்தாலும் கிருஷ்ணனா தெரிகிறார், மரத்தை பார்த்தாலும் கிருஷ்ணனா தெரிகிறார். அவர் அவரு அவருக்கு என்ன சொல்லுவார், எல்லா கிருஷ்ண சொரூபமா தெரியுது, ஆத்மா சொரூபம். எதை பார்த்தாலும் அவருக்கு எல்லா ஆத்ம சுரூபமா இருக்கும் போது அந்த இதுல லயிச்சு போய் நிக்கிறாரு. இவருக்கு இவங்க பேசுறதெல்லாம் அவர் காதுலயே விழல. இவர் ஏன் இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு அவரை இது பண்ணி விட்டுடுறாங்க அவங்க. அவர் வெளியே வந்து ஒரு இடத்துல தியானம் பண்றாரு. அப்ப அவருக்கு கிடைச்ச அனுபவத்தை அவர் சொல்றாரு, அந்த சாவித்திரின்ற புக்ல சொல்றாரு. என்னன்னா, எண்ணங்கள் நமக்கு உள்ள இருந்து வருதுன்னு நம்ம நினைக்கிறோம், உள்ள இருந்து வரல, வெளியே இருந்து அது ப அம்புகள் மாதிரி நம்ம மனசை நோக்கி வந்து பாயுது. அதுங்க எல்லா தினசுலயும் வந்து பாயுறதை தடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட ஒரு ஆயுதம் இருந்தாதான் தடுக்க முடியும். அந்த ஆயுதம் தியானம். அதை செய்தால்தான் எண்ணங்களை நாம் சீராக்க முடியும், கட்டுப்படுத்த முடியும், அவை இல்லாமல் இருக்கவும் முடியும் என்ற தன்மையை அடை தியானம் தேவை என்கிறார். அப்பொழுது தியானத்தின் மாண்பு நமக்கு தெரியுதல்லவா? இப்படி ஒவ்வொருவரும் சொல்கிறார்கள். மனதின் மாண்பை அறிந்தால்தான் அவன் மனிதன். ராட்சசர்களுடைய உணவு என்ன தெரியுமா? மாமிசம். மனுஷனுடைய உணவு என்ன தெரியுமா? தாவர உணவு. அதை உண்பதன் மூலம் அவன் தேவனாகிறான்.
தேவர்கள் தேவதைகளுடைய உணவு என்ன தெரியுமா? தியானம். தியானத்தை கைக்கொண்டால் நாம எல்லோரும் பரமஹம்சராக மாறுவோம் என்று பத்ரிஜி கூறுகிறார். நாம் தியானத்தை விடாது எப்பொழுதும் அப்புறம் செய்யலான்னு ஒதுக்கி போடவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நாம் எப்பொழுதும் அதே நினைவில் இருந்தால் அது நம்மை கெட்டியாக பிடித்து கொள்ளும், விடாது. நாம விட்டாலும் அது விட, ஏன்னா நம்ம அதே நினைவில் இருக்கிறோம். ஒரு தாய் தன் குழந்தையை எப்படி ஒரு ஆபத்திலிருந்து பாதுகாக்க கட்டி அணைத்துக் கொள்கிறாளோ அது போல அந்த இறைநிலை நம்மை அணைத்து காப்பாற்றும். அததான் இங்க யோகீஸ்வரம் எல்லாம் ஜென்ம ஜென்மத்துக்கும் காலாகாலத்துக்கும் நமக்கு செய்யறாங்க. அவங்க மேல இருந்து நம்மளை பார்த்துன்னு இருக்காங்க. இங்க இல்லாததுனால அவங்க இல்லைன்றது இல்லை, எங்கேயும் நிறைந்தவன் தான் அவன், பரிபூரணன், ஆத்மஸ்வரூபன். என்ன என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாரும் ஒண்ணுதான். அதை தெரிஞ்சுட்டா நமக்குள்ள இந்த பேராசை, ஏமாத்துறது, வஞ்சனை, சூது, களவு, இப்படி அந்த ஆறு தீய குணங்களும் மத, மாச்சரிய, லோப, காம, குரோதம், இதையெல்லாம் நம்மளை ஆள்றத நாம நசுக்கிடலாம், அழிச்சிடலாம். எதனாலன்னா நம்ம ஆன்ம ஆன்ம ஞானம் பெற்ற ஆத்மா, ஆத்மாவின் தன்மை தெரிந்து விட்டது. அதனால் அதை எதுவும் பாதிக்காது. அழியாதது மட்டுமல்ல, எந்த சலனமும் அதை பாதிக்காது. அது அது தீயிலிட்ட தூசாக கருகி போகும். எப்படி ஒரு விறகுகளை வெட்டி ஒரு தீயை மூட்டி அதில் எரிக்கிறோமோ அது போல இந்த கர்மாவை அழிக்கக்கூடிய ஒரே வல்லமை படைத்தது அந்த ஞானத்தீ தான். அதை மூட்டுறது எது? தியானம். தியானம் செய்தால் ஞானம். ஞானம் என்பதுதான் அந்த தீயை கருக்கும், கர்மாவை கழிக்கும் தியானம். நாம தியானம் செய்யும் போது என்ன நடக்குது? வெளியே இருந்து அந்த சக்தி, காஸ்மிக் ரேஸ் என்ற அந்த ப பிரபஞ்ச சக்தி நமக்குள் பிரவாகமாக பாய்ந்து உள்ளிருக்கும் சகல கர்மங்களையும் கழிக்கின்றது. எல்லாம் தீயில் இட்ட பொருள் போல சாம்பலாகி விடுகிறது, எதுவும் மிஞ்சாது. அப்புறம் கர்மா இருந்தால் தானே பிறப்பு, நமக்கு பிறப்பே கிடையாது என்கிறார் கிருஷ்ணர். இதையெல்லாம் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அர்ஜுனா, அர்ஜுனனும் சாதாரணப்பட்டவர் அல்ல, மகாவீரன் அவர். அவரை ஒரு நொடி ஒரு நொடியில் இந்த மாயை வீழ்த்தி விட்டதால் அவருக்கு இந்த எண்ணம் வந்து அவர் புலம்பும் தன்மைக்கு ஆளாகிவிட்டார். அங்கு இறைவன் அவரை தடுத்தாட்கொண்டு, நீயும் நானும் ஒன்றுதான் என்ற நிலையை உணர் அர்ஜுனா, நீ அதற்கு தியானியாகு, யோகியாகு. யோகியானால்தான் உனக்கு ரிஷியாகி நான் இப்ப இதெல்லாம் கத்துக்கிறேன், அந்த மாதிரி அந்த நிலைக்கு நீ போக முடியும்னு அவனை அவ்வளவு வாஞ்சியா தடவி கொடுத்து அவனை காப்பாத்துறாரு கிருஷ்ணர். அர்ஜுனனும் அதை க- கேட்டு அவர் சொல்றபடியெல்லாம் நடந்து, இப்ப இனிமே நான் தெரிஞ்சுக்கினாச்சு, நான் இனிமே அதை இந்த தர்மத்தை கைவிட மாட்டேன், என்னுடைய வேலை ஒரு போர் வீரன் என்ன செய்யணுமோ அதை தான் நான் இங்க செஞ்சுட்டு போறேன், அவங்களுக்காக செய்யறேன். பற்றற்ற நிலையில் உன்னுடைய வேலையை செய் என்று அவர் சொன்னதற்கு ஏற்ற போல் அவர் ஒரு கர்ம யோகியாக தன் வேலையை செய்ய அர்ஜுனன் தயாராக மாறிவிடுகிறார். அவருக்கு சுக துக்கம் எதுவும் கிடையாது. எந்த கஷ்டமும் எந்த வேதனையும் விரக்தியும் எதுவும் அவரை ஆட்கொள்ளாது. என்ன காரணம் என்றால் இதுதான். இதை இங்கே சொல்வதில் நான் மிக பெருமை கொள்கிறேன். நண்பர்களே, பகவானை பற்றி இவ்வளவு விளக்கமாக சொல்வதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இத்துடன் இந்த கடலை பருக என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்தாசை செய்த நிறைவோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.